அனைவருக்கும் வணக்கப்பா முதலில் மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு மனநிலையோடு டெல்லி செல்கிறோம் ஏனென்றால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஒரு பலம் வாய்ந்த பிரதமராக இந்த நாட்டை பலம் பொருந்திய நாடாக மாற்றுவதற்கான முயற்சியில் தொடர் முயற்சியாக அவருக்கு வெற்றியை தருவதற்கு இந்த மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக பதவி ஏற்பதை மகிழ்வோடு கண்டு கழித்து அவருக்கு வாழ்த்துக்களை சொல்வதற்காக சென்று கொண்டிருக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தமட்டில் மாவட்ட தலைவர்கள் முதற்கொண்டு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது இதுதான் பாரதிய ஜனதா கட்சி கட்சிக்காக உழைப்பவர்கள் அனைவரும் வந்து அங்கே அந்த பதவியேற்பு நிகழ்வை கண்டு கழிக்க வேண்டும் என்பதுதான் ஆனா எதிர்க்கட்சியில் இதுல ஒரு வியப்பான தன்மை இந்த தேர்தலில் என்னன்னா அதிக இடங்களை வாங்கின ஒரு கட்சியை பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து குறைவான இடங்களை வாங்கிய காங்கிரஸ் இது கொண்டிருப்பதா அவங்களோட அறியாமையை காண்புகிறது சிதம்பரம் சொல்றாரு கூட்டணி கூட்டணி ஆட்சியெல்லாம் நடத்த முடியாது கூட்டணி ஆட்சியை நடத்துவது சிரமம்னு சொல்றாரு அவர் அப்படிதான் சொல்லுவாரு ஏன்னா அவங்களுக்கு கட்சியை நடத்துறதே சிரமமா இருக்கு ஆக கட்சி நடத்துறதே சிரமமாக பார்த்து கொண்டிருப்பவர்கள் அவருக்கு அனுபவம் இருக்கான் காங்கிரசின் அனுபவம் வேறு பாஜகவின் அனுபவம் வேறு என்பதை தான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் அதனால வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் தொடரும் தமிழகத்துல ஸ்டாலின் எப்பவுமே இந்த தப்பை தான் செய்வார் எதிரணியிலே இருந்து கொண்டு தமிழக மக்களுக்கு கிடைக்க வேண்டியதையெல்லாம் கிடைக்காமல் தமிழக மக்களுக்கு எப்பொழுதுமே துரோகம் செய்து கொண்டிருப்பார் சுயநலத்திற்காக அதே மாதிரிதான் இந்த முறையும் அதனால தமிழக மக்களுக்கு எங்களை போன்றவர்கள் எல்லாம் தமிழக மக்களுக்காக போராடி என்னென்ன திட்டங்கள் கொண்டு வர வேண்டுமோ அதையெல்லாம் மக்களுக்காக செய்வோம் நாங்கள் மக்களுக்காகத்தான் பணியாற்றுகிறோம் நான் எதையுமே எதிர்பார்த்து செய்பவள் அல்ல நான் இப்போ ஒரு வேட்பாளரா போட்டியிட்ட வேட்பாளரா கட்சியின் சாமானிய தொண்டரா தான் நான் செல்கிறேன் நான் என்னோட வாழ்க்கையில என்னோட அரசியல் வாழ்க்கையில எதையுமே எதிர்பார்த்தது கிடையாது கட்சி கொடுக்கின்ற அங்கீகாரம் தான் நான் பெரிய அங்கீகாரமாக பார்க்கிறேன் எல்லாமே நான் எப்பொழுதும் சொல்வதை போல ஆண்டவனிடமும் ஆண்டு கொண்டிருப்பவர்களிடமும் விட்டுவிடுகிறேன் அவ்வளவுதான் இப்பவே மகிழ்ச்சியா தான் நான் இருக்கிறேன் இல்ல அதுதான் நான் சொல்றேன் இதுல வந்து இந்த கூட்டணியை பற்றி ஒரு அரித்மேட்டிக் கணக்கு எல்லாம் சேர்ந்து இருந்தா ஒன்றாக இருக்கும் வேறு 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 மாதிரி அது எங்கெங்கோ இருக்கிறது எவ்வளவு விமர்சனம் வந்தாலும் நான் எனது கருத்தை நான் வலிமையா சொல்லுவேன் அதுல நான் என்னன்னா கட்சிக்காக தான் பேசுறேன் பாரதிய ஜனதா கட்சியோட சேர்ந்தாலே தோற்று தோற்றுதான் போக முடியும்னு சொல்லிக்கொண்டிருந்தவர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்திருந்தா நம்ம வெற்றி பெறுவோம் சொன்னதை நான் ஒரு கட்சி தொண்டனா நான் மகிழ்ச்சியா ஏற்றுக்கொள்கிறேன் அதே மாதிரி கட்சி அதிகமாக வாக்குகள் பெற்றிருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் ஆனா இடங்கள் கிடைக்கவில்லை என்பதை எல்லா தொண்டர்களையும் போல கவலையாக நான் பார்க்கிறேன் எங்களுக்கு இடம் கிடைக்கவில்லையே என்பதை விட எந்த பலனும் இல்லாமல் காங்கிரசுக்கும் திமுகவிற்கும் அதிக இடம் கிடைத்து இருக்கிறது என்பதுதான் கவலை கூட்டணியை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அது ஜெயக்குமார் சொன்னாலும் சரி யார் சொன்னாலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அதிக நாட்கள் இருக்கு இப்ப ஒண்ணும் எல்லாரும் நாங்க கூட்டணி வைக்கிறோம் வைக்கிறோம் சொல்லுவோம் அவங்க இல்ல இல்லன்னு சொல்ற மாதிரி எல்லாம் இல்ல ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்தந்த தேர்தலுக்கு ஒரு வியூகம் அமைக்கப்படும் இந்த வியூகம் என்ன என்றால் ஒன்று அந்த கூட்டணியை பலப்படுத்துவதற்கு இன்னொன்று எதிராளியை பலவீனப்படுத்துவதற்கு ஆக வலிமையான கூட்டணி அமைத்து பாஜக போட்டியிடும் அதை கட்சி மேலிடம் முடிவு செய்யும் அவ்வளவுதான் எங்களோட விருப்பத்தை நாங்க சொல்லுவோம் ஆனா மகிழ்ச்சியாக நான் செல்கிறேன் எந்த கருத்து சொன்னாலும் அதற்கு எவ்வளவு விமர்சனம் வந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்படுவதில்லை எனது குரலை ஓங்கிச் செல்வே இன்றைக்கு எனது மனநிலை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இந்த நாட்டை இன்னும் ஐந்து ஆண்டுகள் மட்டுமல்ல இன்னும் வர ஆண்டுகளில் ஆளப்போகிறார் என்ற மகிழ்ச்சி என்னை உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சி அடைய செய்கிறது சரி அப்ப நான் ஒன்னே ஒன்று கேக்குறேன் காங்கிரஸ் வாங்கினது எல்லாமே திமுகவோட வாக்கா இதுல எனக்கு இதுதான் எனக்கு சிரிப்பா வருது நிதிஷ் ஆட்சி நிதிஷ் கூட்டணி ஆட்சின்னு காங்கிரஸை சார்ந்த ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு பாஜக ஆட்சியை பார்த்து அப்ப நக்க இருபத்தெட்டு பிட்டு துணியை வச்சு நீங்க ஒரு ஒரு போர்வை போத்திக்கிட்டு ஒழுங்கா நடந்தவங்களை பத்தி நீங்க குறை சொல்றீங்க இப்ப செல்வ பெருந்தகை பாஜகவிற்கு வந்த ஓட்டு பாமகவிற்கு ஓட்டுன்னா காங்கிரசிற்கு வந்த ஓட்டு அனைத்தும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஓட்டு இதை ஸ்டாலின் மறுப்பார நான் கேக்குறேன் அப்படின்னா தனியா நின்னுட்டு போயிருக்க வேண்டியதானே செல்வ பெருந்தகை தனியா நின்னா எந்த இடத்துல டெபாசிட் வாங்கிருக்க மாட்டாங்க ஆக அப்படிப்பட்ட ஒரு கட்சியை வைத்துக்கொண்டு கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோளில் ஏறிக்கொண்டு இன்னைக்கு பாஜகவை விமர்சனம் செய்வதற்கு அவருக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது அகன் திமுகவால் தான் அவங்க ஜெயிச்சாங்க திமுக மட்டும் இல்லை அவங்க கூட்டணி கட்சிகள்னால்தான் தான் அவங்க ஜெயிக்கிறாங்க அதனால செல்வ பெருந்தகை அவர் எனக்கு சிரிக்கிறதா என்னன்னு தெரியல அவ்வளோதான் திமுக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இருபத்தி எட்டு பிட்டு அதை வச்சுக்கொண்டு எங்களை குறை சொல்லி கொண்டு இருக்கிறார்கள் நாங்கள் எப்போவுமே பலமாக தாங்க இருக்கோம் அப்படி பார்த்தா நாங்கள் தனியாக நிறுஞ்சு ஒரு பரிசோதனை செய்கிற அளவுக்கு கூட எங்களுக்கு துணிச்சல் இருக்குங்க நீங்கள் அந்த பரிசோதனை செஞ்சீங்களா இல்லை இல்ல அப்புறம் என்ன பேசுகிறீங்க அவ்வளவுதான் நீங்க ஒண்ணு பேசுவீங்க நீங்க காமராஜர் ஆட்சி கொண்டு வரணும் அன்னை காமராஜர் ஆட்சி இருக்கு பாரு அப்படியே போயிட்டு இருக்க வேண்டியதான் அவ்வளவுதானே இல்ல நாங்க எல்லாம் பெருமையா பார்க்கிறோம் அதுதான் எங்க எல்லாரோட மகிழ்ச்சிக்கு காரணம் எங்களோட அதாவது இடங்கள் பெறவில்லை என்றாலும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் செயல்பாடை அவ்வளவு பெரிய கூட்டத்தில் அங்கீகாரம் கொடுத்ததற்கு நான் பாரத பிரதமருக்கு எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கண்டிப்பா தமிழ்ங்க